கன்னி ராசி ஜோதிட பிரியர்களே, ராகு கேது பெயர்ச்சி பலன் இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஒன்றை ஆண்டுகள் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்திலும் அமர்ந்து அளவுக்கு அதிகமான பல நன்மைகளை செய்ய காத்திருக்கிறார்கள். இது இரண்டும் நன்மைக்குரிய இடம். ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய பிரச்சனைகள் அத்தனையும் விலகும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். உங்களை எதிரியாக நினைத்தவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய காலம். எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன்களை மீ மீளக்கூடிய சக்தி. அதாவது கடன் பட்டார் நெஞ்சம் போல் இலங்கை வேந்தன் வாடினான்னு சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய வாட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ ராகு பகவானுடைய அனுகிரகத்தால் அத்தனை கடன்களும் படிப்படியாக என்ன செய்யும் அடைந்து நம்ம என்ன செய்யலாம், அடைச்சிட்டு புதுசாக வேலை வாய்ப்புக்காக, தொழில் வாய்ப்புக்காக, வீடு வாங்க, இடம் வாங்க, வாகனங்கள் வாங்க, கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்கள் உங்களை அடைக்கக்கூடிய தகுதியையும் கொடுக்கும், நல்ல சம்பாத்தியத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ராகு பகவானுடைய அனுகிரகம் உண்டு. இதுவரை வேலை கிடைக்காமல் இருக்கவங்களுக்கு கூட சூப்பர் வேலை கிடைக்கும். அது பெண்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், நல்ல ஒரு ஜாப் சார், கவர்மெண்ட் ஜாப், அரசு உத்தியோகம் அல்லது வெளிநாட்டு உத்தியோகம், ஐடி ஜாப்பு. இல்லை சார் நான் ஒரு நல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன். நீங்கள் வேலை, தொழில் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு அதில் தங்கு தடையற்ற ஒரு நல்ல ஒரு உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் படிப்படியாக உயர்ந்து ஒரு வெற்றி கனியை பறிக்கக்கூடிய அமைப்பு ராகுவுடைய அனுகிரகம். நல்ல உங்கள் குலதெய்வத்தை ஒவ்வொரு சனிக்கிழமை அன்னைக்கும் கும்பிட்டுக்கோங்க. சனிக்கிழமை அன்னைக்கு துர்க்கையும் கும்பிட்டுக்கோங்க. ராகு இன்னும் அளவுக்கு அதிகமான முயற்சிகளை தருவார். அப்போ ராகு இவ்வளத்தையும் கொடுக்கக்கூடிய ராகு, நீங்கள் செல்வந்தராகிறீங்க, நல்ல ஒரு ஸ்டே ஸ்டேட்டஸ்க்கு வரீங்க. அப்போ அடுத்து திருமணம் தானே, சூப்பராக நம்ம ஆடம்பரமாக நம்ம நினச்ச மாதிரி திருமணம் நடக்கும். நினச்ச பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்கும். அதே மாதிரி காதல் திருமணம் சிறப்பாக கைகூடக்கூடிய அமைப்பு உண்டு. பெற்றோர்களுடைய ரெண்டு ஒரு தரப்பு பெற்றோர்களும் ஆதரவு தரக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி வாழ்க்கையை சிறப்பாக தொடங்கலாம். கணவன் மனைவி உள்ள அன்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். எதிர்கால திட்டங்களை வழிநடத்தலாம். புத்திர பாக்கியங்கள் ரொம்ப சூப்பராக ராகுவுடைய அனுகிரகத்தில் கிடைக்கும். அப்போ கேது பகவான் நல்ல பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல தான தர்மங்கள் அற்புதமாக செய்வீங்க. பல புண்ணிய காரியங்கள் இறை பலத்தோடு செய்யக்கூடிய அமைப்பு, புதிய புதிய மாற்றங்களை நம்ம காலகட்டத்துக்கு தகுந்தால உருவாக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே போல் தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். தெய்வ சம்பந்தப்பட்ட இதிகாசங்கள், புராணங்கள், வேதங்கள் படிப்போம். ஜோதிட சாஸ்திரங்கிற உயர்ந்த சாஸ்திரத்தை படிக்கலாம். அதை நம்ம வந்து வெளியே சொல்லக்கூடிய அமைப்புகளும் கேது பகவானுடைய அனுகிரகம் ஞானம் கிடைக்கும். அது பன்னெண்டில் இருக்கும்போது நம்ம தூங்கும்போது கூட அற்புதமான பல நாணங்களும் இறை உணர்வுகளும் நல்ல ஒரு விஷயங்களும் நமக்கு உள்ளுணர்வுகளில் தூண்டிக்கிட்டே இருக்கும். தியானம், யோகா போன்ற பல விஷயங்களை செய்வோம். உடல்நிலையை நல்ல ஆரோக்கியமாக வச்சுருப்போம். பல பிரயாணங்கள் மூலம் வெற்றி, இதுவரைக்கும் போகாத இடங்களுக்கெல்லாம் கூட போயிட்டு வரக்கூடிய அமைப்பு.
அப்போது அதே போல் ஆலயங்கள், வெளிநாடு சுற்றுலா இதெல்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும். பாஸ்போர்ட் விசா எடுக்கலாம். அதே போல் நமக்கு வெளிநாட்டு டூரிஸ்ட் விசா, அதே மாதிரி தொழில் விசா, வேலைவாய்ப்பு விசாலாம் சூப்பராக கிடைக்கும். ஒரு நாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இன்னொரு நாட்டில் போய் வேலை பார்க்குறது, அந்த வேலையில் நல்ல ஒரு சிறப்படைகிறது, நல்ல மென்மேலும் உயரக்கூடிய அமைப்பு அற்புதமாக கிடைக்கும். எந்த இடத்துல இருந்தாலும் சொந்த பூமியில் வந்து இடம் வாங்குறது, சொந்த பூமியில் வந்து உறவுகளை புதுப்பிப்பது, இப்படி ராகு கேதுவுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பராக இருக்குது. முடிஞ்சால் ஒரு தடவை காளகஸ்திக்கும் திருநாகேஸ்வரமும் நல்லபடியாக போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.